அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ரொம்ப சக்தியான நாள் நாளைய தினம். கண்டிப்பாக உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நாளைய தினம் சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக வருகிறது. சிவபெருமானை வழிபடுவதற்கு இந்த பிரதோஷ தினம் அப்படிங்கிறது ரொம்ப உகந்ததுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சோமவாரம்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமையில வர்றது ரொம்ப அற்புதமானது. இப்போ நம்ம சனி பிரதோஷம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதற்கு இணையானது இந்த சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த சோமவார விரதம்னே தனியாக சிவபெருமானுக்கு விரதம் இருப்பவர்கள் இருப்பார்கள். திங்கக்கிழமை திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா இறைவனை மனதில் நினைத்து கொண்டு விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள். அந்த ஒரு அற்புதமான கிழமையிலே இந்த பிரதோஷம் வருகிறது அப்படிங்கும் போது கண்டிப்பாக இது அதிகமான ஆற்றல் வாய்ந்தது அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே கொள்ள வேண்டாம். செய்ய வேண்டியது காலையிலேருந்து நீராடி விட்டு விபூதி அணிந்து விரதம் மேற்கொள்வது ரொம்ப அவசியம் இன்றைய தினத்தில். மற்ற பிரதோஷ தினத்தில் நம்மளால் விரதம் இருக்க முடியலைனாலும் இந்த சோமவார பிரதோஷத்தன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்து வழிபடுறீங்க அப்படிங்கும் போது கண்டிப்பாக இறைவனுடைய அந்த பூரணமான அருளானது உங்களுக்கு கிடைக்கும். இந்த மனநிலையில் கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்காங்க, சரியான முடிவு எடுக்க முடியல, சரியாக குழந்தைங்க படிக்க மாட்டேன்றாங்க, இந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இந்த சோமவார பிரதோஷத்திலே விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடும் பொழுது கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளிலிருந்து நம்மால் வெளிவர முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பிரதோஷத்தன்னைக்கு விரதம் இருந்து சாயந்தரம் 4:30 மணிக்கு மேலே ஆலயத்தில் போய் அங்கே நடக்கக்கூடிய பூஜைகளில் கலந்து கொள்ளும் பொழுதே கண்டிப்பாக உங்கள் மனசு தெளிவடையும். அங்கு ஒரு 5 நிமிடம் அமர்ந்து தியானிக்கும் பொழுது இறைவனை நம்மால் உணர முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரி, இன்றைய தினத்தில் என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். பச்சரிசியும் வெல்லமும் கொண்டு போய் நந்தியம்பெருமானுக்கு சமர்ப்பணம் செய்யலாம் ஒன்று. வில்வம் கொண்டு போய் சிவபெருமானுக்கு சமர்ப்பணம் செய்யலாம், ரொம்ப முக்கியமான விஷயம் அது. இப்போ இது எதுவுமே முடியலைன்னா அமைதியாக ஆலயத்தில் போய் என்ன பண்ணலான்னா அமர்ந்து தியானிக்கலாம், அதுவுமே ரொம்ப சிறப்பான விஷயம். இல்லை என்னால் முடியும் அப்படின்னா அபிஷேக பொருட்கள் எல்லாமே வாங்கி ஆலயங்களுக்கு கொடுக்கலாம். குறைஞ்சது ஒரு 50 நல்லெண்ணாச்சி வாங்கி அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு கொடுப்பது ரொம்ப சிறப்பான விஷயம். இதையெல்லாம் செய்வதோடு உழவார பணி நம்மளால் செய்ய முடியுது அப்படிங்கும் போது அன்றைய தினத்தில் கோயிலை தூய்மைப்படுத்தும் பணியை செய்கிறோம் அப்படின்னா சிவபுண்ணியம் வந்து சேரும், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அங்கே ஆலயங்கள்லே அமர்ந்து பதிகங்கள் பாடுவது, தேவாரம், திருவாசகம், திருமந்திரம் போன்ற திருமுறைகளை வந்துட்டு அங்கே பாராயணம் செய்வது அப்படிங்கிறது சிவபெருமானுடைய பூரணமான அருளை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதே போல் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, செய்கின்ற தான தர்மங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்றைய தினத்தில் நம்ம செய்யக்கூடிய தான தர்மங்கள் பல மடங்காக பெருகி நமக்கு பலன் தருபவையாக இருக்கும் அப்படின்னா மாற்று கருத்து இல்லை.
சாதாரண நாட்களில் சிவாலயங்களை சுற்றி வருவதற்கும் பிரதோஷ தினத்தில் சிவபெருமானுடைய ஆலயங்களை சுற்றி வருவதற்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த பிரதோஷ தினத்தில் சோமசூக்த பிரதட்சணம் என்ற முறையில் ஆலயத்தை வலம் வரும் பொழுது இறைவனுடைய பூரணமான அருளை நம்மால் பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அவ்வளவு அற்புதமான தினமாக நாளைய தினம் சோமவார பிரதோஷம் வருகிறது. அதனால் தவற விடாதீங்க, மறக்காம உங்கள் நண்பர்களுக்கும் ஞாபகப்படுத்துங்க, இதை பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.